நேர்மையின் கதை. என் நண்பர் ராஜா என்பவர் ஒரு நிறுவனத்தில் பணியாற்றி வந்தார். நல்ல நேர்மையான மனிதர். அந்த நிறுவனத்தின் ஓனருக்கு இவரை பற்றி நன்கு தெரியும். ஆனால் அவருக்கு ஒரு சின்ன ஏமாற்றம். பெரிய வாய்ப்பு, மேனேஜர் வாய்ப்பு வரும் என அவர் எதிர்பார்த்தார். அந்த வாய்ப்பை அவர் இழந்து விட்டார். ஆனால் அதே நிறுவனத்தில் தொடர்ந்து நேர்மையாக பணியாற்றி வந்து கொண்டிருக்கிறார். ஒரு வருடம் கழித்து அதே நிறுவனம், அந்த நிறுவனத்தின் ஓனர் அவர்கள் எனது நண்பர் ராஜாவை அழைத்து அந்த பதவியை வழங்கினார். அதற்கு காரணம் அவருடைய உண்மையான குணம் மற்றும் நேர்மை. நீங்கள் சொல்லுவது உண்மையாக இருந்தால் பார்வையாளர்களும் உண்மையாக கேட்பார்கள். உங்கள் சின்ன அனுபவம் கூட ஒரு பெரிய கருத்தை சொல்ல உதவும். தினமும் ஒரு சின்ன சம்பவத்தை எழுதுங்கள். அது சிரிப்பாக இருக்கலாம், யோசனையாக இருக்கலாம், கற்பனையாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி, அதை எழுதி வைத்து படித்து பாருங்கள். நீங்க எழுதி வைக்கின்ற உரை ஒரு 2 நிமிடம் உரையாக மாற்றி அதை பயிற்சி செய்யுங்கள். உரையை வீடியோவில் பதிவு செய்கின்ற பொழுது உங்களின் குரல், உங்களுடைய மாற்றங்கள், முக பாவனைகள் குறித்த நேரத்தில் பேசுவதற்கு ஏற்றவாறு நீங்கள் பதிவு செய்து பயிற்சி எடுங்கள். இந்த பயிற்சி உங்களுக்கு ஊக்கத்தை அளிக்கும். நல்ல பேச்சாளராக நீங்க வர வாழ்த்துக்கள்.